காலை வணக்கம் உறவுகளே. சாதம் ஆயிடுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் அறுத்து வச்சுருக்கேன். அது வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வச்சு கடாய் சூடானதும் நல்லெண்ணெய், எனக்கு வந்து நல்ல எண்ணெய் தான் எடுத்திருக்கேன்.
டேய் தம்பி,
நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. அதனால் வந்து நல்ல எண்ணெய் தான் வந்து நல்ல எண்ணெயில் தான் கத்திரிக்காய் வந்து வதக்கி போகிறேன்.
ஏய் இரு, எட்டு மணி ஆகிப்போச்சு.
இந்த கத்திரிக்காயை வதக்கிக்குவோம். எடுத்துருக்கேன் கத்திரிக்காய். எண்ணெய் சூடாயிருச்சு, கத்திரிக்காய் போடுவோம்.
ஹலோ, சொல்லுமா, நல்லா இருக்கா? ஆமாம்மா. இன்னைக்கு நாளைக்கு போகிறேன். ஆ சரி.
கொஞ்சமாக உப்பு, வணங்கிறதுக்காக உப்பு போட்டுக்குவோம்.
ஏய்
பிரட்டி விடுவோம். அப்போ தான் வந்து கத்திரிக்காய் வந்து வணங்கணும். கத்திரிக்காய் வந்து வணங்கும் வணங்கிடுச்சுன்னா அந்த தோலெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே ப்ரௌன் கலரில் மாறிடும். அந்த அளவுக்கு நல்லா வணக்கணும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் மசாலாலாம் ரெடி பண்ணிடுவோம்.
ஏய்
இதுக்கு தேவையான பொருளெல்லாம் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம், புளி, தக்காளி பழம் இவ்வளோதான் நான் சேர்க்க போகிறேன்.
இல்லை.
தேங்காய், மஞ்சள் தூள், மிளகாத்தூள் இவ்வளோதான் நான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்குள்ளே இந்த கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் இதாகட்டும், கொஞ்சம் கம்மியில் வைப்போம். கத்திரிக்காய் வந்து இந்த அளவுக்கு வணங்கிருச்சு. இது வந்து தட்டில் எடுத்து வச்சுப்போம். இந்த அளவுக்கு வணங்கினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து வாய்ஸ் வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். ஏன்னா தொண்டை வலிக்குது லைட்டாக. ஏன்னா நேற்று வந்து பழைய சாதம் இருந்தது, அது வந்து தயிர் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் குடித்தேன். அதனால் தொண்டை வலி, காது வலி வந்துருச்சு.
இது எடுத்து வச்சுப்போம் தனியாக. பார்த்திங்கன்னா அந்த நல்ல எண்ணெயிலே வந்து அந்த எண்ணெய் தக்காளி போட்டுப்போம், ஒரு நாலு தக்காளி. நான் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு வந்து அந்த தோலெல்லாம் எடுக்கலை, இந்த மாதிரி தான் போட்டு சமைச்சு சாப்பிட்ணுன்னு எங்கள் மாமியார்லாம் சொல்லியிருக்காங்க, எங்கள் பாட்டி எங்கள் மாமியார்லாம். அதனால் பூண்டு நான் அப்படியே தான் போடுவேன் எந்த குழம்புக்குமே. ஏதாச்சும் ஒரு குழம்புக்கு மட்டும்தான் உரிச்சி போடுவேன். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதிலே போட்டுப்பேன். நல்லா வணக்கி விடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு பத்து, பிரியாணி இலை ஒரு சின்ன இலை, அப்புறம் கசகசா, சோம்பு, பட்டை, லவங்கப்பூ ஒரு மூணு எடுத்திருக்கேன். இதிலே சேர்த்திக்குவோம். நான் இப்படி தான் வைப்பேன். இது நல்லா வந்து வணங்கட்டும், வணங்கணும் நல்லா. லைட்டாக வணங்கி வருது. அதுக்கப்புறம் லைட்டாக புளி வச்சுப்போம். புளி பார்த்திங்களா, கொஞ்சமாக லைட்டாக புளி. இது பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் போடுறேன். தேங்காய் கொஞ்சமாக, மஞ்சள் தூள், மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுவேன் நான். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி தான் போடணும். நாங்கள் அதிகமாக கொஞ்சம் காரம் சாப்பிட மாட்டோம். நல்லா வணக்கி விட்டுக்குவோம் எண்ணெயிலே. இது வந்து நல்லா சூடு ஆறுனதே ம மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு மசாலா. இப்போ மிக்சி ஜாரில் வந்து மாற்றிக்குவோம். தண்ணி ஊற்றிக்குவோம் லைட்டாக. இது வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துப்போம். மசாலா வந்து ஆட்டி எடுத்துக்கிட்டோம் நைஸாக, இந்த அளவுக்கு ஆட்டி எடுத்துக்கிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா சட்டி கொஞ்சம் சூடாகலை, லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். ஏன்னா ஏற்கனவே எல்லாம் எண்ணெயிலே கத்திரிக்காய் எண்ணெயிலே கொஞ்சம் எல்லாம் எண்ணெயாக இருக்குது நிறையா, அதனால் லைட்டாக ஊற்றிப்போம். கடுகு பொரியறதுக்கு மட்டும் கடுகு போட்டுப்போம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுப்போம். கத்திரிக்காய் சேர்த்திப்போம். நல்லா கிளறி விடுவோம். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க கேஸை. இப்போ வந்து நம்ம ஆட்டி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அது வந்து இதில் சேர்த்திப்போம். இது வந்து எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வந்து கொதிக்க விடணும். எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும். லைட்டாக தண்ணி விட்டுக்கணும். நம்ம எந்த அளவுக்கு நம்மளுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கணும்.
உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்குவோம். இது வந்து நல்லா கொதிக்கணும். இது வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு கொதிக்கணும். இது வந்து எண்ணெய் பிரியணும், அந்த அளவுக்கு கொதிக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். சாதத்துக்கு, சப்பாத்திக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு வந்து சுண்டுற அளவுக்கு கொதிச்சிருச்சு. தெரியுதுங்களா? கலரு சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். கொத்தமல்லி தழை போட்டுப்போம்.
எடுத்துட்டீங்களா?
ம்
இந்த புளிக்குழம்பா?
இந்த மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. சாதத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம்.